அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா ருத்ராட்சத்தை பத்தி தாங்க. ருத்ராட்சம் அணிந்திருந்தால் அசைவம் சாப்பிடலாமா, அல்லது ருத்ராட்சத்தை நம்ம எப்படி கிளீன் பண்ணணும், ருத்ராட்சத்தோட மகத்துவம் என்ன அப்படின்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற மற ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். எப்பொழுது ருத்ராட்சம் அணிய வேண்டும், ருத்ராட்சம் அணியும் பொழுது நம்மளுடைய முறைகள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ருத்ராட்ச மாலை அணியும் பொழுது நம் அசைவம் சாப்பிடலாமா, ருத்ராட்சத்தை எப்படி நம்ம சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை எளிமையா நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே ருத்ராட்சைகள் மருத்துவ குணம் வாய்ந்தது. மிகச்சிறந்த ஆன்டிபயோட்டிக் என்பதால் நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாப்பதுடன் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க உதவுகிறது. நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடிய சக்தி கொண்டது ருத்ராட்சம். பெரியம்மை, காக்கா வலிப்பு, கக்குவான் போன்ற அபாய நோய்களின் வீரியத்தை ருத்ராட்சம் குறைக்கின்றது. நச்சுத்தன்மை வாய்ந்த புண்கள் ஆறிவிடும். இதற்கு காரணம் சுற்றியுள்ள வெப்பத்தை கிரகித்து கொண்டு சுற்றுப்புறத்தினை குளிர்விக்கும் தன்மை ருத்ராட்சத்திற்கு உண்டு. எனவே உடல் குளிர்ச்சி பெறவும் இந்த ருத்ராட்சையை பலர் பலர் அணி அணிந்து கொள்வாங்க. ஆன்மீகத்தில் மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்த மங்களகரமான பொருளாக ருத்ராட்சம் பார்க்கப்படுகிறது. அதுவும் சிவபெருமானின் கண்ணீரில் இருந்து ருத்ராட்சம் உருவானதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் சிவபக்தர்கள் கட்டாயம் ருத்ராட்ச மாலையை அணிந்திருப்பார்கள். ருத்ராட்சத்தோட பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். ருத்ராட்சம் அணியும் போது மனம் அமைதி பெறுவதுடன் முன்னேற்றம், செல்வம், மகிழ்வான வாழ்க்கை கிடைக்கும். மனதை அடக்கி மனக்கட்டுப்பாட்டை வளர்க்கும் ஆற்றல் இந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு. ருத்ராட்சை அணியும் மனதில் ஒருவித தெளிவும் நிம்மதியும் உண நிம்மதியான உறக்கம் உணர்வும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ருத்ராட்சம் அணிபவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கும். இருபத்தி ஓரு வகைகள் ருத்ராட்சங்கள் உள்ளதாக சொல்வார்கள். எனினும் ருத்ராட்ச மாலை அணிவதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. சில விஷயங்கள் கட்டாயம் நாம் கண் கடைபிடிக்க வேண்டும். ருத்ராட்சை அணிய வேண்டுமானால் அசைவத்தை கைவிட வேண்டும். ஒருவேளை நீங்க அசைவம் சாப்பிடுபவராக இருந்தீங்கன்னா அசைவம் சாப்பிடும்போது ருத்ராட்சத்தை நம்ம கழட்டி விட வேண்டும். அசைவம் சாப்பிடும்போது ருத்ராட்சத்தை அணியக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்திருப்ப அணிந்திருப்பவர்கள் மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாதவிடாய், தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள் இயற்கையாக நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பதால் இது போன்ற நேரங்களை ருத்ராட்சம் அணியலாமா? ஒருவர் இழந்த இடத்திற்கு செல்லும் பொழுது அல்லது தக்கனம் செய்யும் இடத்திற்கு செல்லும் போது ருத்ராட்சத்தை அணியக்கூடாது. ஆனா மாதவிடாய், தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள் இயற்கையாக நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பதால் இது போன்ற நேரங்கள்ல ருத்ராட்சம் அணியலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல படுக்கை அறையில் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்பார்கள். ஏன்னா தூங்கும் பொழுது நம்முடைய உடல் தூய்மையற்றதாகவும் செயலற்றதாகவும் இருக்கும். அத்துடன் தூங்கும் போது ருத்ராட்சைகள் உடைந்துவிடக்கூடும். அதனால் தான் படுக்கை அறையில் ருத்ராட்சத்தை கலட்டி கொள்ள வேண்டும். காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு ஓம் namachivaya என்ற மந்திரத்தை உச்சரித்து ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிறந்த குழந்தையை பார்க்க செல்லும் பொழுது ருத்ராட்சத்தை அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் இன்னல்கள் பல வந்து சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தூங்கும் பொழுது ருத்ராட்ச மாலையை கழற்றி தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு படுத்தால் மனம் அமைதி பெறுவதுடன் நல்ல தூக்கம் வரும். கருப்பு நூலில் மட்டும் ருத்ராட்சத்தை கோர்த்து அணியக்கூடாது. திருமண மாணவர்கள் ருத்ராட்சை அணியலாமா என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கு. இல்வாழ்க்கைக்கும் ருத்ராட்சம் அணிவதற்கும் தொடர்பே இல்லை. எனவே ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் ருத்ராட்சம் அணிவதில் தவறு ஏதும் இல்லை. ருத்ராட்சத்தை அழுக்குடன் அணியக்கூடாது. அடிக்கடி கழுவி சுத்தம் செய்யணும். ஆனால் சோப்பு பயன்படுத்தாமல் ஆலிவ் எண்ணெய், கடுகு எண்ணெய் அல்லது பசும்பாலில் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரஷ் எடுத்து தேய்ச்சி நீங்க கழுவலாம். பஞ்சமுக ருத்ராட்சம் எப்படி அணிவது? பஞ்சமுக ருத்ராட்சத்தை திங்கட்கிழமையில அணியலாம். காரணம், திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். இந்த நாள்ல சிவபெருமான் சிலைக்கு முன்பு தீபமேற்றி வில்வ இலைகளை சமர்ப்பித்து பிறகு ஐந்து முக ருத்ராட்சத்தை அணியும் மந்திரமான ஓம் ஸ்ரீ க்ளீங் நமக என்று உச்சரித்துட்டு பஞ்சமுக ருத்ராட்சத்தை அணியலாம். நம்முடைய கர்ம வினைகளை அறுத்தெறிய ருத்ராட்சைகள் உதவுகிறது. இந்தியாவில் ருத்ராட்ச மரம் இமாலய அடிவாரத்தில் வளர்கிறது. ருத்ராட்சத்தில் பல மகங்கள் கொண்ட வகைகள் இருந்தாலும் ஐந்து முகம் ஆறு முகம் கொண்ட ருத்ராட்சைகள் அதிக அளவில் கிடைக்கும். அவைகள் குறைவான விலையிலும் கிடைக்கும். ஐந்து அல்லது ஆறு முக ருத்ராட்சத்தை அணிந்து ஈசனின் அருள் பெறலாம். ஐந்து அல்லது ஆறு முக ருத்ராட்சம் அணிய யாருக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது என்று சொல்வாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ருத்ராட்சம் அணியும் முறை. எந்த நாளில் நம்ம ருத்ராட்சம் அணியணும், எப்படி நம்ம ருத்ராட்சத்தை க்ளீன் பண்ணணும், ருத் கல்யாணமானவங்க ருத்ராட்சம் அணியலாமா அணியக்கூடாதா என்பதை நல்லா தெளிவாக பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.